இந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட் இருக்கு இல்லையா, இது ஒரு டீசல் இன்ஜின்ங்க. அதான் thousand three hundred C C engine, thousand two hundred and forty eight C C ஃபியட்டோட engine தான். ஒரு செவன்டி பிஹெச்பி பவர். இப்போ இதுல என்ன ப்ராப்ளம்னா வெஹிக்கிள் வந்து எயிட்டி கிலோமீட்டருக்கு மேல போக மாட்டேங்குது. ஐடில் இருக்கும்போது உங்களுக்கு எம்ஐலாம் க்ளோ ஆகுது, என்ஜின்ல ஜெர்க்கோ மிஸ்ஃபயரிங்கோ எதுவுமே இல்லை, பர்ஃபெக்டா இருக்கு. இது போக வண்டியில எம்எல்எம் க்ளோ ஆகுது. சேம் டைம் வண்டி ரன்னிங்ல பாத்தீங்கன்னா எயிட்டிக்கு மேல போகாதுங்க, டூ தௌசண்ட் ஆர்பிஎம் மேல வர மாட்டேங்குது. வாங்க நம்ம விசிஐ கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம், என்னென்ன கோட் காட்டுது டிடிசி அப்படின்னு பார்த்துக்கலாம். அந்த பாத்தீங்களா P zero five seven one இது வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியில தாங்க இருக்கு ஸ்டேட்டஸ். பிரேக் லைட் சுவிட்ச் இதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாஸ் ஏர் ஃப்ளோ சென்சார் இந்த இருக்குது இல்லையா, P zero one double zero இது, அப்புறம் ஐஏடி சென்சார், இந்த ரெண்டுமே ஒரே சென்சார் தாங்க. இதை பொறுத்தவரை இந்த ஒரு சென்சார் தான் ரெண்டு வேலையுமே செய்யும். Idle air temperature sensor, mass sensor ரெண்டுமே சேம் தான். இந்த க்ளோ பிளக் இதையும் விட்டுருங்க. இந்த ப்ராப்ளம்க்கு இஜிஆர் ஃப்ளோ மால் ஃபங்க்ஷன் காட்டுது இல்லையா, P zero four double zero. இந்த மூணு ப்ராப்ளம் தாங்க. ஆனால் இந்த மூணு ப்ராப்ளம் போக இதில் இன்னொன்று ப்ராப்ளம் இருக்கு. அது என்ன அப்படின்றத லைவாக டேட்டா செக் பண்ணி பார்த்துடலாம். இதா இருக்கு இல்லையா, உங்களுக்கு போனோம்னா ரீ டேட்டா ஸ்ட்ரீம் இருக்கா, ஆக்சிலரேட்டர் பெடல் பொசிஷன் எந்த அளவுக்கு பெடல் ப்ரெஸ் பண்ணுதோம் அப்படின்றது, பூஸ்ட் ப்ரெஷர் டர்போட ப்ரெஷர் எவ்வளோ கொடுக்கு அப்படின்றது, இஜிஆர் வால்வ் ஓப்பனில் இருக்கா இல்லையா அப்படின்றது, இன்ஜின் ஸ்பீடு எவ்வளோ ஆர்பிஎம்ல சுற்றுது engine, mass air flow sensor, இதுதாங்க. இது போக vehicle speed, rail pressure regulator, இவ்வளோ தான். இது என்னன்னு பார்த்துருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெஹிக்கிள் வந்து டெஸ்ட் பண்ண வந்துட்டோம். எம்எல்எம் க்ளோ ஆகுது பாருங்க, என்ஜின் ஆர்பிஎம் பாருங்க. இங்க பாருங்க, உங்களுக்காக லைவ் டேட்டா பார்க்கணும் அப்படின்னு எல்லா டேட்டாவுமே எடுத்து வச்சாச்சுங்க. செலக்ட் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. இந்த பாருங்க, ஆக்சிலரேட்டர் பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரெஸ் பண்ணிட்டோங்க. பூஸ்ட் ப்ரெஷர் பாருங்க, one forty four sorry one hundred and twenty கிட்டத்தட்ட கிலோ பாஸ்கல் இருக்குது இல்லையா. இஜிஆர் பாருங்க, க்ளோஸ்ல இருக்கு. வெஹிக்கிள் ஸ்பீடு பாருங்க, அரௌண்ட் செவன்டி டூ கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் போயிட்டு இருக்கு பர் ஹவர்ல. இந்த இருக்கு இல்லையா. இப்போ ஆக்சிலரேட்டர் பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரெஸ் பண்ணிட்டோம். இன்ஜின் ஆர்பிஎம் பாருங்க, ரெண்டாயிரம் ஆர்பிஎம் வரவே இல்லைங்க. கரெக்டா தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் சம்திங்லேயே இருக்குது இல்லையா ஆர்பிஎம். அவ்வளவுதான், ரெண்டாயிரம் ஆர்பிஎம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்லாம் போகவே இல்லை, ரெண்டாயிரம் ஆர்பிஎம்ல இருக்குது. வெஹிக்கிள் ஆக்சிலரேட்டர் கம்ப்ளீட்டா ப்ரெஸ் பண்ணியாச்சு. ஸ்பீடும் பாருங்க, எயிட்டிக்கு மேல போக மாட்டேங்குதுங்க. இதை பாருங்க, கிராஃப் வேல்யூலையும் பார்த்துருவோம். இந்த இருக்குது இல்லையா, ஆக்சிலரேட்டர் பாருங்க, ஃபர்ஸ்ட் இருக்குது ஆக்சிலரேட்டர் பொசிஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் போயிருக்கீங்க. மேப் சென்சார் ரீடிங் பாருங்க, பதினஞ்சு கிராம் பெர் செகண்ட் போய்கிட்டு இருக்கு. ஏர் ஃப்ளோ பாத்தீங்க அப்படின்னா rail pressure okay. Engine speed பாருங்க, எயிட்டி எயிட் தாங்க இருக்குது எக்ஸாக்டா. ஆர்பிஎம் பாருங்க, ரெண்டாயிரத்தி இரநூறு ஆர்பிஎம், அவ்வளவுதாங்க மேக்ஸிமம் ஆர்பிஎம். அதுக்கு மேல என்ஜின் ஆர்பிஎம் போகவே இல்லை. ஸோ ப்ராப்ளம் என்ன அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதனால இதை வச்சு நம்ம ஒரு டெசிஷனுக்கு வந்துடலாம். Air flow okay, rail pressure okay, எவ்வளோ ஏர் போகுதோ அதுக்கேற்ற மாதிரி ரயில் ப்ரெஷர் கரெக்டா இருக்கு. இப்போ பூஸ்ட் ப்ரெஷர் இருக்குது இல்லையா, அதுதாங்க ப்ராப்ளம். பூஸ்ட் ப்ரெஷர் பாத்தீங்க அப்படின்னா இதுதான். ஆக்சிலரேட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் போயிருச்சா, one thirty five one thirty six அவ்வளோதான். ஒரு ஒன் ஃபார்ட்டி கிலோ பாஸ்கலுக்கு மேல போகவே இல்லைங்க பூஸ்ட் ப்ரெஷர். இதுதான் மேக்ஸிமம். ஆர்பிஎம்மும் டூ தௌசண்ட் ஆர்பிஎம் மேல போகவே இல்லை, டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் தான் மேக்ஸிமம் ஆர்பிஎம். ஸோ இதை வச்சு நம்ம ஒரு டெசிஷன் வந்துடும். இதற்கான முழு வீடியோ வந்து நான் வந்து போட்டிருக்கேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்ன பண்ண போறோம் அப்படின்றத.